அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். ஐந்திணை ஐம்பது செய்யுள் இருபத்தி மூணு. யாணர் அகல் வயல் ஊரன் அருளுதல் பாண பரிந்து உரைக்க வேண்டுமோ மான அறிவது அறியும் அறிவினார் கேண்மை நெறியே உரையாதோ மற்று. தலைவி தலைவனுடைய தோழனான பாணனை பார்த்து சொல்லி உள்ளே வர வேண்டாம் என்று சொல்லுகிறார். ஏ பாணனே, அகன்ற மருத நிலத்தினுடைய தலைவன் அவன் எம்முடன் அன்பாக இருப்பதை அவனுக்காக நீ வந்துதான் சொல்ல வேண்டுமோ? அறிவுடையதை அறிய வேண்டியதை அறிந்த அறிவுடையோர் கை கொள்ளும் நட்பு அவர்களது போக்குக்கே இருக்க வேண்டுமே அல்லாமல் நீ வந்து உரைப்பது சரியா என்று கூறி, தலைவன் எங்களை பற்றி அறிவான், நாங்கள் தலைவனை பற்றி அறிவோம், நீ ஒன்றும் வந்து நடுவிலே எதுவும் சொல்ல தேவையில்லை, எனவே நீ இங்கே வராதே என்று சொல்லுகிறாள் பாணனை பார்த்து தலைவி. மீண்டும் செய்யுள். யாணர் அகர்வயல் ஊரன் அருளுதல் பாண பரிந்து உரைக்க வேண்டுமோ மான அறிவது அறியும் அறிவினார் கேண்மை நெறியே உரையாதோ மற்று. நன்றி, வணக்கம்.